என்ன பாப்பா அடிபட்டுச்சா? ரொம்ப நன்றிமா. பாத்து குடி.
Ahalya, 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 Gowri,
அண்ணே வாங்க.
கௌரி நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன். அண்ணி, யார் வந்திருக்கா பாருங்க.
இந்த வரேம்மா.
வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? காஃபியா டீயா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீ முதல்ல உட்காரு உட்காரு. உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
என்னையா?
ஆமாம்மா, நீ நாலு நாளாக டியூஷனுக்கு வரல, உனக்கு ஏதாவது உடம்பு சரியா இல்லையோன்னு நினச்சேன். அப்புறம் நேற்று தான் காயத்ரி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னா. ஏதோ பெரியவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதுக்காக உன் படிப்பு பாதிக்கப்படலாமா?
சண்டேயே என்னால தானே. அன்னைக்கு அண்ணி அப்படி பேசினதுல தப்பு இல்ல. யாரா இருந்தாலும் அப்படிதான் பேசியிருப்பாங்க. ஆனா அம்மா கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க. அதான் என்னால எதுவுமே எதிர்த்து பேச.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கம்மா.
கௌரி, மாமா கொஞ்சம் காஃபி கொண்டு வரியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்.
அண்ணி, அண்ணா ஏன் டியூஷன் வரலன்னு கேக்குறாரு, என்ன சொல்ல?
அது அவ்வளவுதான் மாமா. அத்தைக்கு அதுல இஷ்டம் இல்ல, அதனால போக வேணாம்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நடந்த சம்பவத்தினால என்னாலையும் எதுவுமே பேச முடியல.
என்னம்மா, அதுக்காக கௌரியோட படிப்பு பாதிக்கப்படலாமா?
அண்ணே, எனக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நான் காயத்ரி அண்ணிய காலேஜ்லயே போய் பாக்குறேன்.
காயத்ரியும் சொன்னா. ஆனா
வேற எப்படி?
வாங்க.
வணக்கம்மா. அம்மா, உங்களை பார்த்து தான் பேசிட்டு போகலாம்னு வந்தேன். அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு என் ஒய்ஃப் தாம்மா காரணம். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நீங்க பெரியவங்க, மனசுல எதையும் வச்சுக்காம கௌரியை மறுபடியும் டியூஷனுக்கு அனுப்பணும்.
எதுக்கு மிச்சம் மீதி இருக்கிற எங்க மானத்தை முழுசா வாங்கவா?
உங்களுக்கு இன்னும் கோபம் தீரலன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு காயத்ரி இருந்த மனநிலையில கொஞ்சம் அதிகமா பேசிட்டா.
என் முன்னாடியே என் பொண்ண அந்த திட்டு திட்டினாலே அது பத்தலன்னு வீட்டுக்கு வர சொல்லி இன்னும் திட்டலாம்னு நினைச்சிருக்காளா?
இல்ல அத்தை, மாமா யதார்த்தமா தான் கேட்கலான்னு வந்தாரு. அவர் இங்க வந்திருக்கிறது கூட அக்காவுக்கு தெரியாது.
ஓஹோ, இன்னும் பொண்டாட்டிக்கு தெரியாம என்னெல்லாம் செய்யறாரோ.
அக்கா ப்ளீஸ், நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? அவர் என்ன பார்க்க தான் வந்தாரு, நான் பேசிக்கிறேன். அண்ணே, என்னால டியூஷனுக்கு வர முடியாது. I'm sorry.
ஏய், நீ எதுக்குடி மன்னிப்பு கேக்குற?
அந்த அளவுக்கு அவளை கெடுத்து வச்சிருக்காங்க. என் பேச்ச ஏன் கேட்க மாட்டேங்கிறான்னு இப்பதான் எனக்கு புரியுது. டியூஷன் சொல்லி கொடுக்கிற பேர்ல என்னை பத்தி இல்லாத பொல்லாத சொல்லி கொடுத்து என்கிட்ட இருந்து இவளை பிரிக்க பாக்குறாங்க.
இருக்குமா, இல்லன்னா இவ இந்த பேச்சு பேசுவாளா? ச்சே, என்ன குடும்பம்டா இது.
அமுதா ப்ளீஸ், தேவையில்லாம என் குடும்பத்தை பத்தி பேசாதீங்க.
பேசினா என்ன, ஊரே உங்க குடும்பத்தை பத்தி பேசுது. உங்க மாமா யாரோ ஒருத்தி வீட்டுல வச்சு குடும்பம் நடத்துறாருன்னு பெருசா சொல்ல வந்துட்ட.
என்னடி சொல்ற?
ஆமாமா, எவ்வளவு கல்யாணியோ களவாணியோன்னு பேர் கூட சொன்னாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, அவன் எங்க அக்கா பொண்ணுங்க. நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்தவங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எந்த தொடர்பும் கிடையாது.
ஓஹோ, அக்கா பொண்ணா? அம்மா, அப்ப ரொம்ப வசதியா போச்சு.
Stop it. உங்களுக்கு டீசெண்டாவே பேச தெரியாதா? வீடு தேடி வந்து உங்ககிட்ட எப்படியா பேசுவீங்க? இது உங்களுக்கு தப்பா தெரியல?
உங்க மாமா பண்றதை விட நான் பேசுறது ஒண்ணும் தப்பு கிடையாது.
நிறுத்துங்க. அவரோட விஷயத்துல நீங்க தேவையில்லாம தலையிடாதீங்க.
அதே மாதிரிதான் கௌரி டியூஷனுக்கு அனுப்புறதோ அனுப்பாதோ எங்க அம்மாவோட இஷ்டம். அதுல என்ன உங்க மாமா கவலைக்கிற?
அக்கா நீ ஏன்?
நீ சும்மா இரு, அவளை பேச விடு. நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டாதான் இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும்.
Ahalya, என்ன மன்னிச்சிருமா. கௌரியோட படிப்பு பாதிக்கப்படக்கூடாதுங்கிற அக்கறையில தான் நான் இங்க வந்துட்டேன். I'm sorry. நான் வரேம்மா.
இல்ல மாமா.
இல்லம்மா, தேவையில்லாம நான் தான் குழப்பம் பண்ணிட்டேன். சாரி. வரேம்மா, வரேங்க.
குத்தமுள்ள நெஞ்சு குறுகு இருக்குது, அதான் கிளம்பி போயிட்டாரு. என்ன முறைக்கிறீங்க? உண்மையை சொன்னது உங்க மாமா போயிட்டாரு பாத்தீங்களா?
Will you shut up? Do you know what's your limit? Mind your words and mind your business. If not, I'll give you nice and proper.
அம்மா பாத்தியம்மா பாத்தியம்மா, நமக்கு புரியக்கூடாதுன்னு இங்கிலீஷ்ல திட்டுறாங்கம்மா.
Ahalya, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
அத்தை, நீங்க எது வேணாலும் என்ன திட்டுங்க, நான் பொறுத்துப்பேன். ஆனா யாரோ வந்து என் குடும்பத்தை பத்தி பேசுறது என்னால தாங்க முடியாது.
அம்மா என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு பாருங்கம்மா. அப்ப நான் யாரோவா?
அமுதா, அமுதா.
ஹலோ
அக்கா, நான் அகல்யா பேசுறேன்.
ஆ சொல்லுமா.
மாமா வந்துட்டாரா?
மாமா இன்னும் வரலமா. என்ன விஷயம்?
இல்ல, அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் வந்துட்டாரான்னு கேட்டேன்.
ஆ மாமா வந்துட்டாரு, உங்ககிட்ட குடுக்கறேன். என்னங்க அகல்யா பேசுறா, உங்ககிட்ட பேசணுமா?
ஹலோ.
சாரி மாமா, அத்தை அப்படி நடந்துப்பாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது.
பரவாயில்லம்மா, நான் எதையும் பெருசாக எடுத்துக்கல.
இல்ல மாமா, என்ன ஏதாவது சொல்லியிருந்தாலும் நான் பொறுத்திருப்பேன். ஆனா அவங்க உங்களை அப்படி பேசியிருக்க கூடாதுல்ல. அதான் எனக்கு ரொம்ப கோவம் வந்து அமுதா புடிச்சு நல்லா திட்டி விட்டேன்.
தப்புமா, எனக்காக நீ பேச போய் அது உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடக்கூடாது பாரு.
இல்ல மாமா, அப்படிலாம் ஒன்னும் ஆகாது. நீங்க வருத்தப்படுவீங்கன்னு தான் நான் ஃபோன் பண்ணேன்.
நான் ஒன்றும் வருத்தப்படலாமா. சரி, நான் ஃபோனை வச்சுட்டுமா?
சரி மாமா, பாய்.
பாய். காயத்ரி, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டாயா.
என்ன பிரச்சனை? என்னங்க நான் உங்களை தாங்க கேக்குறேன், என்ன பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, அகல்யா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
எதுக்கு?
அந்த கௌரி பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சு, அதனால தான் அவளை மறுபடியும் டியூஷனுக்கு அனுப்புங்கன்னு சொல்ல போனேன்.
என்ன சொன்னாங்க?
ஆ ஆ சொன்னதெல்லாம் நல்லா தான் சொன்னாங்க. கௌரிய டியூஷனுக்கு அனுப்புங்கன்னு சொன்னதுக்கு இப்போ எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
யாருங்க சொன்னது?
அவங்க அம்மா தான்.
யாரு? கௌரியோட அம்மாவா?
ஆ ம்
இவ்ளோ சாஃப்டா சொல்றதுக்கு சான்ஸே இல்லைங்க. அதுவும் அகல்யாவோட மாமியாருக்கு இந்த மாதிரிலாம் பேசவே தெரியாது. உண்மையை சொல்லுங்க, அங்க என்ன நடந்தது?
எதுக்கு மிச்சம் மீதி இருக்கிற எங்க மானத்தை முழுசா வாங்கவா?
அன்னைக்கு காயத்ரி இருந்த மனநிலையில கொஞ்சம் அதிகமா பேசிட்டா.
என் முன்னாடி என் பொண்ண அந்த திட்டு திட்டினாலே அது பத்தாதுன்னு வீட்டுக்கு வர சொல்லி இன்னும் திட்டணும்னு நினைக்கிறாளா?
உங்களுக்கு இன்னும் கோபம் தீரலன்னு நினைக்கிறேன்.
என் பேச்சை ஏன் கேட்க மாட்டேங்கிறான்னு இப்பதான் புரியுது. டியூஷன் சொல்லி கொடுக்குறேங்கிற பேர்ல என்னை பத்தி இல்லாத பொல்லாத சொல்லி என்கிட்ட இருந்து அவளை பிரிக்கலான்னு பாக்குறா.
இப்ப யாரு உங்களை அங்க போக சொன்னது? வீணா இப்படி ஒரு சண்டை நமக்கு அவசியமாங்க?
இல்லம்மா, நான் அந்த பொண்ணோட படிப்பு கெட்டு போயிடுமோ அப்படின்னு நினைச்சுதான் யதார்த்தமா பேச போனேன்.
ஏங்க, அவங்க அம்மாவே அதை பத்தி கவலைப்படல, உங்களுக்கு மட்டும் என்னங்க அக்கறை?
அதுக்கு இல்ல, உன் டீச்சிங் பாதியில நின்றுடக்கூடாதேங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் அப்படி சொன்னேன்.
ஆமா ஆமா, மண்ணாங்கட்டி டீச்சிங். ஏங்க, நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா அந்த பொண்ணை போய் கூட்டிட்டு வாங்கன்னு?
அது இல்லம்மா, வந்து
என்ன என்ன வந்து போய் சும்மா உங்க வேலையை பார்த்துட்டு இருக்காம அங்க போய் சண்டை இழுத்துட்டு வந்திருக்கீங்களே. இதனால பாவம் அகல்யாக்கு எவ்வளவு கஷ்டம். சொல்றத கேக்குறது இல்ல, சொந்தமா யோசிக்கிற புத்தியும் கிடையாது.
ஆனா உனா என்னையே குத்தம் சொல்லுங்க. அன்னைக்கு குழந்தை காணா போனதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். சரி, பையன் காணா போயிட்டான், நீ என்ன செஞ்சிருக்கணும்? தேடுறோம்னு சொல்லிட்டு வந்திருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அந்த கௌரி பொண்ணை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு வந்த, அதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம்.
ஏங்க, குழந்தைய தவற விட்டு வந்தவள திட்டாம கொஞ்சிட்டாங்க வருவாங்க. அன்னைக்கு குழந்தைய பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு காலேஜ் போனேன். உங்களை யாருங்க கௌரி கூட அனுப்ப சொன்னது?
நான் அன்னைக்கு ஜார்ஜ் வீட்டுக்கு இல்லாம போயிருந்தேன்.
ம், ஞாயிற்றுக்கிழமையானா நீங்க ஜார்ஜ் வீட்டுக்கு போயிடுறது. அன்னைக்கு நீங்க போகாம இருந்திருந்தா மனோ கௌரி கூட போயிருக்க மாட்டான்ல. என்னைக்குதான் உங்களுக்கு பொறுப்பு வர போதோ. ச்சே.
காயத்ரி, எதுக்கு நடந்து முடிஞ்ச பிரச்சனையை திருப்பி பேசிட்டு இருக்க?
ஏங்க, நான் அங்க பேசினேன், நீங்க தான் நடந்து போன விஷயத்தை அப்படியே விட்டுடாம அகல்யா வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க. ஏதாவது ஒரு பொண்ணுக்கு உதவணும்னா உடனே கிளம்பி போயிடுறது. ஏன் தான் இப்படி அலையறீங்களோ?
நீ யார மனசுல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுற?
உம், நீங்க யார நினைக்கிறீங்களோ அவள மனசுல வச்சுட்டு தான் பேசுறேன்.
என்னம்மா, நான் எத்தனை தடவை சொன்னாலும் என்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்க மாட்டியா?
நல்லா புரிஞ்சதுனால தாங்க பேசுறேன்.
எப்படி பேசிட்டா பாரு.
மா மா, என்ன வெயில, ஏமா ஒரு மாதிரியா இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
எல்லாத்துக்கும் உன் பொண்டாட்டி தான் பிரச்சனை.
என்னது என்னம்மா சொல்ற?
Will you shut up? Do you know what's your limit? Mind your words and mind your business. If not, I'll give you nice and proper. ஆனா யாரோ வந்து என் குடும்பத்தை பத்தி பேசுறது என்னால தாங்க முடியாது.
அம்மா என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு பாருங்கம்மா. அப்ப நான் யாரோவா?
முதல்ல அவ செய்யறது எதுவுமே நல்லா இல்ல. இன்னைக்கு அமுதாவை பேசினவ நாளைக்கு என்ன பேச மாட்டான்னு என்ன நிச்சயம்?
Ahalya,
அன்னைக்கு அவங்க அப்பாவை பத்தி பேசினத மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு கேட்டுட்டா எப்ப பழி வாங்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
Ahalya,
இதோ வந்துட்டேன். என்னங்க
நீ அமுதாவை திட்டினியா? கேக்குறேன்ல, சொல்லு.
நீங்க உள்ள வாங்க சொல்றேன்.
இங்கேயே சொல்லு.
அமுதா என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி கேட்க மாட்டீங்க.
இங்க பாரு, அவ என்ன பண்ணாங்கிறது எனக்கு அவசியம் இல்ல. அவளை நீ திட்டினியா இல்லையா? ஏய், சொல்ல போறியா இல்லையா?
ஆமா திட்டினேன். ஆனா நான் ஏன் திட்டினேன்னு உங்களுக்கு தெரியணும். அப்பதான் நீ
ஏய், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் இஷ்டத்துக்கு ஆடுறியே தவிர அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. நீ செய்யறதான் சரின்னு நீ ஆடிட்டு இருக்க. அமுதா இந்த வீட்டு பொண்ணு, அவளுக்கும் இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்க. ஏய் பேச, ஏன் ஊமை மாதிரி நின்னுட்டு இருக்க?
அவங்க சேது மாமாவை திட்டினாங்க, அது எனக்கு பிடிக்கல. அதான் ஏன் திட்டுறீங்கன்னு கேட்டேன்.
அவங்க மாமா என்ன சொன்னாருன்னு கேளுடா.
என்னம்மா என்னாச்சு?
சிவா, நீ பேசாம இரு. இது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
எது நான் தேவையில்லாத விஷயம்? வீட்டுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அது எனக்கு தேவையில்லாதா? சரி, நீ சொல்லணும்னா சும்மா இரு. Ahalya, என்னாச்சு நீயாவது சொல்லு.
சேது மாமா இங்க வந்திருந்தாரு. அவர் என்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப அத்தை திட்டினாங்க. அப்பவும் அவர் அமைதியா கிளம்பி போகும்போது அமுதாவும் திட்டினாங்க. அதான் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்டேன். அதான் அது.
சொல்லுமா, உங்க அம்மா கதிர்கிட்ட சொல்லி பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லு.
கேட்டலன்னா அமுதாக்கா ஏதாவது வாய் துடுக்கா பேசியிருப்பாங்க. நமக்கு வேற வழி இல்லை, அமைதியா தான் போய் ஆகணும். ஆனா அகல்யாவோட மாமாவும் அமைதியா போகணும்னு அர்த்தம் இல்லையே.
இல்ல சிவா, நீ என்ன சொன்னாலும் சரி, அகல்யா அமுதாவை திட்டினது தப்புதான்.
என்னண்ணா இது? எல்லா உண்மையும் தெரிஞ்ச பிறகு அகல்யா மேல தப்பு சொன்னா என்ன அர்த்தம்?
எனக்கு தெரியாதுடா. அகல்யா, நீ அமுதாவுக்கு ஃபோன் பண்ணி சாரி கேளு.
நீ கேட்காத, தப்பு அமுதாக்கா மேலே இருக்கு.
டேய் சிவா வேண்டாம்.
என்னண்ணா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? முட்டாள்தனமா இருக்க நீ பண்றதெல்லாம்.
யாரடா முட்டாளுங்கிற?
ஏய், நான் ஒண்ணும் ஒன்னும் சொல்ல, நீ பண்றதுதான் முட்டாள்தனமா இருக்குன்னு சொல்றேன். அமுதாக்கா மேல தப்பு வச்சுட்டு அகல்யாவை திட்டினா என்ன அர்த்தம்?
ஓ, உன் ஃப்ரெண்டை பத்தி சொன்னா உனக்கு ரோஷம் பொத்துட்டு வருதோ?
ஏய், இங்க பாரு, நீ தேவையெல்லாம் பேசி ஆத்திரத்தை கிளப்பிட்டு இருக்க. நான் என்ன சொல்றேன், நீ என்ன புரிஞ்சுட்டு?
என்னடா புரிஞ்சுக்க?
ஏய், என்ன நான் சொல்லிட்டு இருக்கேன்?
நிறுத்து சிவா, ப்ளீஸ் கொஞ்சம் பேசாம இரு.
இல்ல, அவன் என்ன நான் இவ்வளவு சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறான்.
சிவா, இது என்னோட பிரச்சனை, நீ விட்டுறியா? ஒரு ரூமுக்கு போ.
இல்ல, நான் சொல்றதை நீ கொஞ்சம் கேளு.
போறியா?
எப்படியோ போங்க, யார் என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்குறாங்க வீட்டுல?
என்னங்க, ஏன் தப்பு?
ஏய் வாய் மூடு.
அம்மா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ராம லட்சுமண மாதிரி இருந்த என் பிள்ளைங்களை சண்டை போட வச்சுட்டல. நல்லா இருமா, நல்லா இரு.